ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகவந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் சாயுஜ்யம் எனும் தலைப்பில் முதலாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் நாம் சாயுஜ்ய நிலையை அடைவதற்கான வழியை கூறுகிறார். இதோ அந்த பாடல். சைவம் சிவனுடன் சம்பந்தம் ஆவது சைவம் தனை அறிந்தே சிவம் சாருதல். சைவம் சிவம் தன்னை சாராமல் நீவுதல் சைவம் சிவானந்தம் சாயுஜ்யமே. சைவம் சிவனுடன் சம்பந்தமாவது, சைவ சமய நெறியாவது சிவனுடன் சேர்ந்திருத்தல், அவனுடன் சம்பந்தம் இருக்க வேண்டும். சைவம் தனை அறிந்தே சிவம் சாருதல். சைவம் என்பது சைவ நெறிமுறையை உணர்ந்து சிவனோடு கூடியிருத்தல். சைவம் சிவம் தன்னை சாராமல் நீவுதல். சைவம் என்பது சிவப்பரம்பொருளோடு நான் ஒன்றி கலந்திருக்கிறோம் என்ற உணர்வையும் நீக்க வேண்டும். சைவம் சிவானந்தம் சாயுஜ்யமே. இந்த நினைப்பை விட்டொழித்து இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட சிவத்தோடு சிவமாக கலந்து சிவசிந்தனையிலேயே சிவானந்தம் பெற்று பரம்பொருளோடு இரண்டுறக் கலந்து நிற்றலே சாயுஜ்யம் அடைவதாகும் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் சைவம் சிவனுடன் சம்பந்தம் ஆவது சைவம் தனை அறிந்தே சிவம் சாருதல். சைவம் சிவம் தன்னை சாராமல் நீவுதல் சைவம் சிவானந்தம் சாயுஜ்யமே. சைவ சமய நெறியாவது சிவனுடன் சேர்ந்திருத்தல். இந்த சைவம் என்பது சைவ நெறிமுறையை உணர்ந்து சிவனோடு கூடியிருத்தல். சைவம் என்பது சிவ பரம்பொருளோடு தான் ஒன்றி கலந்திருக்கிறோம் என்ற உணர்வு மற்று அந்த நினைப்பை விட்டொழித்து இருப்பது. இப்படி சிவத்தோடு சிவமாக கலந்து சிவசிந்தனையில் சிவானந்தம் பெற்று பரம்பொருளோடு இரண்டரக் கலந்து நிற்றலே சாயுஜ்ய நிலை அடையலாம் என்று நாம் எவ்வாறு சாயுஜ்ய நிலை அடையலாம் என்பதற்கு அறிவுரை கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.